வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் ரிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். இலங்கை ஆசிரியர் சங்கம் தொடர் பணி புறக்கணிப்பில். நீடிக்கப்பட உள்ள பாடசாலை நேரம். வடமாகாண அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் ஆளுநர் அலுவலகம் முன்பாக போராட்டம். கமாஸ் அமைப்பினரால் பதிமூன்று பணைய கைதிகள் விடுவிப்பு. தொடர்பான இலங்கை செய்திகள். பெண்கள் மற்றும் பெண் பிள்ளைகளின் உரிமைகள் மற்றும் நல்வாழ்வை முன்னேற்றுவதற்கும் சமத்துவம் மற்றும் கௌரவம் ஆகியவற்றை உறுதிப்படுத்துவதற்குமான கொள்கைகளை செயல்பாட்டு ரீதியாக கடைபிடிப்பதற்குமான தனது உறுதிப்பாட்டை இலங்கை மீண்டும் வலியுறுத்துவதாக பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். மக்கள் சீன குடியரசின் அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் அக்டோபர் பதிமூன்றாம் தேதி பீஜிங்கில் அமைந்துள்ள சீன தேசிய மாநாட்டு மையத்தில் நடைபெற்ற உலக தலைவர்களின் பெண்கள் பற்றிய மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் ஆரம்ப விழாவில் கலந்து கொண்ட போதே பிரதமர் இந்த கருத்தினை தெரிவித்துள்ளார். தேசிய மாநாட்டு மையத்திற்கு வருகை தந்த பிரதமரை சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் மற்றும் ஜனாதிபதியின் பாரியார் திருமதி ஃபெங் லியுவான் ஆகியோரும் வரவேற்றனர். ஜனாதிபதி ஷி ஜின்பிங் அவர்களின் வரவேற்புரையை அடுத்து பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவின் உரை உட்பட அரசு மற்றும் அரசாங்க தலைவர்கள் தமது உரைகளை முன்வைத்திருந்தனர். மன்றத்தில் தொடர்ந்தும் உரையாற்றிய பிரதமர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு பீஜிங்கில் நடைபெற்ற பெண்கள் பற்றிய உலக மாநாட்டினதும் பாலின சமத்துவத்திற்கான ஒரு விரிவான கட்டமைப்பாகிய பீஜிங் செயல்பாட்டு தளத்திலும் மரபை நினைவு கூர்ந்ததோடு கடந்த மூன்று தசாப்தங்களில் அடையப்பெற்ற முன்னேற்றங்கள் பற்றியும் குறிப்பிட்டுள்ளார். வடமாகாணத்தில் இன்று முதல் தொடர் பணி புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் அறிவித்துள்ளது. வடமாகாண கல்வி திணைக்களத்தினால் முன்னெடுக்கப்பட்ட இடமாற்றங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த பணி புறக்கணிப்பை முன்னெடுக்க உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் உபத்தலைவர் தீபன் திலீசன் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது தெரிவித்துள்ளார். வரவிருக்கும் கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் பாடசாலை நேரம் பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிக்கப்பட உள்ளதால் மாணவர்களின் போக்குவரத்துக்கு தேவையான மாற்றங்கள் குறித்து போக்குவரத்து, நெடுஞ்சாலை மற்றும் நகர்ப்புற அபிவிருத்தி அமைச்சுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. பாடசாலை மாணவர்களின் போக்குவரத்து தொடர்பாக ஏற்கனவே சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் முதற்கட்ட கலந்துரையாடல் நடத்தப்பட்டுள்ளதாகவும் எதிர்காலத்தில் மற்றொரு சுற்று கலந்துரையாடல் நடைபெறும் என்றும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நலக கலுவேவா குறிப்பிட்டுள்ளதாக ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது.
அத்துடன் இது குறித்து தேவையான தகவல்களை நாங்கள் ஏற்கனவே வழங்கியுள்ளோம். போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர்ப்புற அபிவிருத்தி அமைச்சு தற்போது நிலைமையை மீளாய்வு செய்து வருகின்றது. புதிய பாடசாலை அட்டவணை அமுலுக்கு வந்தவுடன் போக்குவரத்து ஏற்பாடுகள் தொடர்பான தேவைகளை நாங்கள் தெரிவிப்போம். போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர்ப்புற அபிவிருத்தி அமைச்சு சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் கலந்துரையாடி அதற்கேற்ப பதிலளிக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் நடைமுறைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படும் முன்மொழியப்பட்ட கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் தரம் ஒன்று முதல் ஆறாம் வகுப்பு வரையிலான பாடசாலை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வடக்கு மாகாண அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் வடக்கு மாகாண ஆளுநர் அலுவலகம் முன்பாக இடமாற்றம் வழங்க கோரி தொழிற்சங்க போராட்டத்தில் இன்று காலையில் ஈடுபட்டனர். கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் மற்றும் வவுனியா மாவட்டங்களில் பணியாற்றுகின்ற யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். வெளி மாவட்ட சேவை காலத்தை நிறைவு செய்து பல ஆண்டுகள் கடந்துள்ள போதிலும் சரியான பொறிமுறையின் கீழ் இதுவரை இடமாற்றம் வழங்கப்படவில்லை என தெரிவித்து இந்த தொழிற்சங்க போராட்டத்தை அவர்கள் மேற்கொண்டனர். இதன்போது வடக்கு மாகாண ஆளுநரை சந்திப்பதற்கு மூவருக்கு சந்தர்ப்பமும் வழங்கப்பட்டது. அதனை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் சந்தித்து கலந்துரையாடியதோடு மகஜர் ஒன்றையும் கையளித்துள்ளனர். கல்கிசை போலீஸ் தலைமையக போலீஸ் பரிசோதகர் எச் டி எம் துசார உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அதன்படி அவர் சாதாரண பணிகளுக்காக வைத்திய சேவைகள் பிரிவுக்கு மாற்றப்பட்டுள்ளார். சமீபத்தில் கல்கிசை நீதிமன்றம் வளாகத்திற்கு அருகில் சட்டத்தரணி ஒருவருக்கும் போலீஸ் அதிகாரி ஒருவருக்கும் இடையே நடந்த சம்பவத்தில் போலீஸ் அதிகாரி கைது செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக நடத்தப்பட்ட விசேட விசாரணைகளுக்கு அமைய இந்த இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதன்படி நடைபெற்று வரும் முதற்கட்ட விசாரணைகள் தொடர்பாக இந்த இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். தொடர்பான உலக செய்திகள். கமாஸ் அமைப்பினரால் பதிமூன்று இஸ்ரேலிய பணைய கைதிகளை உள்ளடக்கிய இரண்டாவது குழு மத்திய காசாவில் உள்ள செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதேவேளை அக்டோபர் பத்தாம் தேதி இஸ்ரேலிய ராணுவம் காசாவிலிருந்து தனது படைகளை திரும்ப பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கு இஸ்ரேல் ஜனாதிபதி கௌரவ பதக்கத்தை வழங்குவதாக இஸ்ரேல் ஜனாதிபதி ஐசக் ஹெர்சோக் அறிவித்துள்ளார். காசா போர் நிறுத்தத்தில் மத்தியஸ்தம் செய்த அமெரிக்க தலைவரின் பங்கை அங்கீகரிப்பதற்காகவும் பணைய கைதிகளை விடுவிப்பதை உறுதி செய்ததற்கும் இந்த விருது வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பதக்கம் இஸ்ரேலுக்கோ அல்லது மனித குலத்திற்கோ சிறந்த பங்களிப்பை செய்த நபர்களுக்கு வழங்கப்படுகிறது. அந்த வகையில் நெட்செட் கூட்டத்தில் ட்ரம்பிற்கு இந்த பதக்கம் வழங்குவதற்காக தனது முடிவை ஜனாதிபதி ஹெர்சாக் முறைப்படி அறிவிப்பார் என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இஸ்ரேலிய ஜனாதிபதியின் கௌரவ பதக்கத்தை ட்ரம்பிற்கு வழங்குவது ஒரு பெரிய மரியாதை என்று இஸ்ரேல் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. மகளிர் உலக கிண்ண கிரிக்கெட் தொடரின் பதிமூன்றாவது போட்டி இன்றைய தினம் நடைபெற்றது. குறித்த போட்டியில் இந்திய மற்றும் ஆஸ்திரேலிய மகளிர் அணிகள் மோதுகின்றன. இதன்படி போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ஆஸ்திரேலிய மகளிர் அணி முதலில் களத்தடுப்பை தீர்மானித்தது. இதற்கமைய முதலில் துடுப்படுத்த ஆடிய இந்திய மகளிர் அணி நாற்பத்தி எட்டு தசம் ஐந்து ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து முன்னூற்று முப்பது ஓட்டங்களை குவித்தது. துடுப்பாட்டத்தில் இந்திய மகளிர் அணி சார்பில் ஸ்மிருதி மந்தனா எண்பது ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றுக் கொடுத்தார். பந்து வீச்சில் ஆஸ்திரேலிய மகளிர் அணியின் அனபில் சதர்லேண்ட் ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இந்த நிலையில் ஆஸ்திரேலிய மகளிர் அணிக்கு முன்னூற்று முப்பத்தி ஒரு ஓட்டங்கள் வெற்றி இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.